ஆடுகளுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா பால் உற்பத்தி திறன் வந்துட்டு ரொம்ப ரொம்ப குறைஞ்சிரும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளாடுகளுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா பால் உற்பத்தி திறன் வந்துட்டு ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதனால நிறைய குட்டிகள் வந்துட்டு பாதிப்படையும். நிறைய குட்டிகள் வந்துட்டு தள்ளி உதறி தள்ளிட்டும் நிறைய குட்டிகளுக்கு பால் கிடைக்காம போயிடும். அப்படி அதனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா அதை எந்த மாதிரி வகையில் வந்துட்டு பால் உற்பத்தி திறன் வந்துட்டு அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இதில் வந்துட்டு கம்ப்ளீட்டாக வந்துட்டு பால் உற்பத்தி திறன் அதிகப்படுத்திட முடியாது. ஆனால் வந்துட்டு அந்த அந்த ஆடோட ஃபுல் கெப்பாசிட்டி நம்ம வந்துட்டு அச்சீவ் பண்ண முடியும். அதுக்கு வந்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், என்னென்ன தீனிகள், என்னென்ன தீவன முறைகள் வந்து நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். ஓகேங்களா?
ஓகே, இப்போ பால் உற்பத்தி திறன் நம்மளுக்கு எவ்வளோ நாளைக்கு நம்மளுக்கு வந்து முதல்ல தேவை அப்படின்னு முதல்ல நம்மளுக்கு தெரியணும் இல்லைங்களா? இப்போ பால் உற்பத்தி திறன் அதிகமாக இருந்தால் மட்டும் நம்மளுக்கு போதாது. நம்மளுக்கு எவ்வளோ நாளைக்கு தான் அந்த பால் தேவை அப்படின்னா ஃபஸ்ட்டு எவ்வளோ நாளைக்கு கொடுக்கும்னு நான் சொல்லிடுறேன். வெள்ளாடுகள் வந்துட்டு எவ்வளோ நாளைக்கு பால் கொடுக்கும்னா ஒரு 5லேருந்து 9 மாதம் வரைக்கும் பால் கொடுக்குங்க. ஆக்சுவலாக இது வந்துட்டு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், 5லேருந்து 9 மாதம் வரைக்கும் கொடுக்கும் ஆவரேஜாக. நம்ம மினிமம் ஏற்றுக்கலாம், மேக்ஸிமம் 9 மாதம் தேவை நம்மளுக்கு. ஆனால் நமக்கு தேவைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டயட் பிளான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறது தேவைன்னு பார்த்தீங்கன்னா 75 நாள் மட்டும் இருந்தால் போதும். அதாவது 5 மாதம் நான் எடுத்துக்கிறேன் வச்சுக்கோங்களேன். 5 மாதத்துக்கு மட்டும் நம்ம பால் உற்பத்தி திறன் இருந்தால் போதும். ஏன்னா நம்ம அதுக்கு அடுத்த 6வது மாதம் நம்ம ப்ரீடு, அடுத்த ப்ரீடு ஸ்டார்ட் ஆகிடுது இல்லைங்களா, அடுத்த பேட்ச்சு. ஸோ அதனால் சொல்கிறேன் நான், நம்மளுக்கு தேவை 5 மாதம். நான் 5 மாதத்துக்கு மட்டும் நான் சொல்கிறேன். இப்போது அப்போ 5 மாதத்துக்கு சொல்கிறேன்னா 5 மாதத்துக்கு மட்டும் நம்ம பால் உற்பத்தி நம்ம தாயாட்டுலேருந்து பால் எதிர்பார்த்தா மட்டும் போதும். 5 மாதத்துக்கு அப்புறம் தேவையில்லைன்ற மாதிரி சொல்கிறேன். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா ஆக்சுவலாக 3 அதிலேயே நான் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி 3 மாதத்துக்கு தான் தேவைன்ற மாதிரி நான் வச்சிருக்கேன் பிளான். ஓகே, நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம் நம்ம. ஏன்னா 3 மாதத்துக்கு அப்புறம் நம்ம வந்துட்டு அந்த ப்ரீடிங்கு அந்த அந்த குட்டி ஆளுக்கு வந்துட்டு அடுத்த டயட் பிளான் கொண்டு வந்துடுறோம். அதாவது 3 மாதத்துக்கு அப்புறம் பிரித்து கொண்டு வந்துடுறோம். அப்போது 3 மாதத்துலேயே நம்ம குட்டிகளை பிரித்து கொண்டு வந்துடும் போது நம்மளுக்கு 3 மாதத்துலேயே அவங்க தேவையில்லாமல் போயிடுது. இப்போ தாயாட்டிலேருந்து பால் நம்மளுக்கு வேணான்ற ஒரு சூழ்நிலை வந்துடுது இல்லைங்களா? அதனால் சொல்கிறேன், இது ரொம்ப டீப்பாக நான் சொல்லலை. நான் வந்துட்டு 5 மாதத்துக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? 5 மாதத்துக்கு இப்போ கம்பல்சரி பார்த்தீங்கன்னா 5 மாதம் நம்மளுக்கு தேவை பால். இப்போ தாயாட்டுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். அதாவது வேறு வழியே இல்லையான்னு கேட்டால் எனக்கு கம்பல்சரி பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு வந்துட்டு நீங்கள் நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இதை விட்டால் வேறு வழியே இல்லைன்னு கேட்டால் ஃப்ராங்காக சொல்கிறேன், வேறு வழியே இல்லை. ஓகேங்களா? அதுதான் உண்மை. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும் கம்பல்சரி. எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். ஒன்றுமே இல்லைங்க. அதாவது பால் ஊட்டுறது போது என்ன நம்ம கவனிக்க வேண்டியதுன்னா, முழுமையாக பால் ஊட்டுற தாய்க்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முழுமையான ஒரு உணவு கொடுக்கணும், சீரான உணவு கொடுக்கணும், சத்தான உணவு கொடுக்கணும். புரிய சொல்கிற கான்செப்ட் புரியும்னு நினைக்கிறேன். ஆடுக்கு கம்பல்சரிங்க. அதாவது ஆஃப்டர் ப்ரெக்னன்சி டைமுக்கு அப்புறம் 75 நாள் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கம்பல்சரி ஆடுகளுக்கு நான் சொல்கிற இந்த ப்ரொசீஜர் நீங்கள் ஃபாலோ பண்ணி ஆகணும். நான் சொல்கிறது 5 மாதம் வரைக்கும், 5 மாதம் 5 3 15 150 நாள் வந்துடுது. ஆனால் நான் சொல்கிறது வந்து அட்லீஸ்ட் 75 நாளாக வச்சு நான் சொல்கிறத இப்போ நீங்கள் ஃபாலோ பண்ணி ஆகணும். ஆடு பிறந்ததுக்கப்புறம் இப்போ என்னென்ன சொல்கிறேன் பாருங்கள். கம்பல்சரி ஆட்டுக்கு வந்துட்டு பர் டேக்கு 10 கிலோ பசுந்தீவனம் கொடுக்கணும். 2 முறையாக பிரிச்சுக்கோங்க. ஒன்று மேய்ச்சல் முறை, ஒன்று அதாவது தரைமுறை வளர்ப்பு முறை, இல்லைனா ஃபார்ம் அதாவது பரன்மேல் வளர்ப்பு முறை.